எலக்ட்ரோபதி மருத்துவ தந்தை டாக்டர் சிசி மேட்டி அவர்களின் 216வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு எலக்ட்ரோபதி மெடிக்கல் கான்ஃபெடரேஷன் சார்பாக இரண்டாவது மாநில அளவிலான எலக்ட்ரோபதி கருத்தரங்கம் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் டாக்டர் சிசி மேட்டி அவர்களின் 216வது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில அளவிலான இரண்டாவது எலக்ட்ரோபதி கருத்தரங்கம் தமிழ்நாடு எலக்ட்ரோபதி மெடிக்கல் கான்ஃபெடரேஷன் மாநில தலைவர் டாக்டர் செல்டன் அருள்தாஸ் தலைமையில் நடைபெற்றது. நியூ டெல்லியில் அமைந்துள்ள NEHM of இந்தியாவின் deputy principal secretary doctor Akash Awasthi கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மற்றும் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்ட முக்குலத்தோர் புலிப்படையின் தலைவர் நடிகர் கருணாஸ் எலக்ட்ரோபதி மருத்துவத்தின் அவசியத்தை வலியுறுத்தி பேசினார். இக்கருத்தரங்கில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட எலக்ட்ரோபதி மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் மாநில அரசும் மத்திய அரசும் எலக்ட்ரோபதி மருத்துவத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஓய்வு பெற்ற பாட்னா செஷன்ஸ் கோர்ட் நீதிபதி சந்தோஷ்குமார் அக்னிஹோத்ரி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் டிஃபெண்டர் தாமோதர கிருஷ்ணன், டிஃபெண்டர் கோகுலகிருஷ்ணன் மற்றும் டிஃபெண்டர் வழக்கறிஞர் பிரதீப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு எலக்ட்ரோபதி மெடிக்கல் கான்ஃபெடரேஷனின் நிர்வாகிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாநிலம் தழுவிய எலக்ட்ரோபதி மாநாட்டை கோவை மண்டல தலைவர் டாக்டர் ஜேம்ஸ் துரைராஜ் டேவிட் பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தியது குறிப்பிடத்தக்கது.